Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கேரளா ஸ்பெஷல் Unniappam எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 20 நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோ சுலபமாக சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த Unniappam செய்கிறதுக்காக இப்போ நான் 1/4 கிலோ அளவுக்கு பச்சரிசியை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா அலசிட்டு இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கிறேன். அரிசியை இது போல் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இது மாவு பதத்துக்கு முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு க்ரீமியாக. இப்போ இது கூடவே வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 வாழைப்பழம், நல்லா பழுத்த வாழைப்பழமாக சேர்த்துக்கலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த Unniappam செய்கிறதுக்காக எல்லா பொருளையும் மிக்ஸி ஜார்லேயும் சேர்த்து தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ இது கூடவே 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெல்லத்தோட இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா சேர்த்துக்கிறேன். மைதா மாவுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு இட்லி சோடா மாவு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களையும் இது போல் நம்ம மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக ரெடி ஆகிருக்குல்ல. இது நல்லா மசிஞ்சு இந்த மாவு வாழைப்பழம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இது போல் கையில் முதல்ல அழுத்தம் கொடுத்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் திக்னஸாக இருக்குது, அதனால் மிக்ஸி ஜார் அலசிட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம இந்த மாவு கலந்து விடுற பதம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி மாவு இட்லி மாவுலாம் நம்ம கரைப்போம்ல அந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். அப்போ தான் இதை நம்ம பணியாரம் சட்டியில் நம்ம ஊற்றும் போது கரெக்டான திக்னஸில் நமக்கு வெந்து வரும். இப்போ நல்லா பணியாரம் சட்டியை நான் ஸ்டவ்வில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா சூடாகிருக்கு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு ஒரு குழியிலையுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வருதில்ல, இந்த நேரம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மாவு எடுத்து சேர்த்துக்கலாம்.
இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நம்ம இந்த ஒரு ஒரு குழிலையும் பாதி பாதி அளவு தான் இந்த மாவு சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக மாவு சேர்த்துட்டோன்னா இந்த மாவு வெளியெல்லாம் வந்துட்டு அதுக்கப்புறமா ஒன்றுக்கு ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடும். இது போல் பாதி அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துட்டு இது ஒரு 10 செகண்ட் ஆனதுக்கப்புறம் இது போல் திருப்பி போட்டுடலாம். நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா சவக்க விடணும். இது ரெண்டு பக்கமும் இது போல் நல்லா பொன்னிறமாக சவந்து வர அளவுக்கு நம்ம விட்டு வைக்கலாம். இது நல்லா ஒரு நிமிஷத்தில் மொத்தத்தில் நல்லா சவந்து வந்துடும். இது இந்த அளவுக்கு நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா சவந்து வந்திருக்குல்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான உண்ணியப்பம் ரொம்ப சுலபமாக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சுலபமாக இந்த உண்ணியப்பம் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த உண்ணியப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.